இலங்கையில் மர்மமான முறையில் பிரித்தானிய பெண் ஒருவர் உயிரிழந்தமை தொடர்பில் தற்போது புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் குறித்த பெண்ணின் மரணத்திற்கு காரணம் விஷவாயுவை சுவாசித்தமை என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். கொள்ளுப்புட்டி முகந்திராம் சாலையில் அமைந்துள்ள தங்குமிடத்தில் 30 வயதுடைய ஜெர்மன் நாட்டவர் ஒருவரும் 27 வயதுடைய ஜெர்மன் பெண் ஒருவரும் மற்றும் 24 வயதுடைய பிரித்தானிய பெண் ஒருவரும் தங்கியிருந்துள்ளனர். 3 வெளிநாட்டவர்களுக்கும் வாந்தி, தலை சுற்றல் போன்ற அறிகுறிகள் ஏற்பட்டதை அடுத்து ஜெர்மன் தம்பதியினர் நேற்று காலை கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். இதற்கிடையில் நேற்று மாலை 7:30 மணியளவில் 24 வயதுடைய பிரித்தானிய பெண் ஒருவர் உடல்நிலை மோசமடைந்ததால் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் உயிரிழந்தார். தற்போது கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் ஜெர்மன் தம்பதியினரும் அவசர சிகிச்சை பிரிவிற்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் அவர்களில் ஒருவரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த 3 வெளிநாட்டினரும் தங்கியிருந்த அறைக்கு அருகிலுள்ள மற்றொரு அறையில் மூட்டை பூச்சிகளை கொல்ல பயன்படுத்தப்படும் பஸ்பைன் என்ற வாயுவை பயன்படுத்தி 3 நாட்களுக்கு புகைப்பிடிக்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. உயிரிழந்த 24 வயதுடைய பிரித்தானிய பெண்ணின் உடல் தேசிய மருத்துவமனையின் பிணவரையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் இலங்கையில் உள்ள பிரித்தானிய உயர் ஸ்தானிகர் ஆலயம் மூலம் அவரது குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கையின் தெற்கே அம்பலாந்தோட்டை மாமடல பகுதியில் இடம்பெற்ற மோதலில் 3 பேர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவமானது இன்றைய தினம் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் தெரிய வருகையில் 6 பேர் கொண்ட குழு ஒன்று வீட்டிற்குள் நுழைந்து அங்கிருந்த 3 பேரை வெட்டி கொன்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று இரவு 7:30 மணியளவில் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளதுடன் இதில் உயிரிழந்தவர்கள் 29, 34 மற்றும் 45 வயதுடையவர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் ஏனைய இருவரும் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதன் பின்னர் உயிரிழந்துள்ளனர். சட்டவிரோத மதுபான வியாபாரத்தில் ஈடுபட்ட இரு தரப்பினரிடையே நீண்ட காலமாக நிலவி வந்த தகராறின் விளைவாக இந்த கொலை நடந்திருப்பது தெரிய வந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விடயம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
வவுனியா மகாரமை குளத்தில் அமைந்துள்ள தொலைத்தொடர்பு கோபுரத்திலிருந்து வீழ்ந்து ஒருவர் உயிரிழந்துள்ளார். தொலைத்தொடர்பு கோபுரத்தில் ஏறி திருத்தப் பணிகள் மேற்கொள்ளும் ஊழியர் ஒருவர் தடுமாறி கீழே விழுந்து இவ்வாறு உயிரிழந்துள்ளார். படுகாயமடைந்த அவர் வவுனியா பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சம்பவத்தில் அனுராதபுரம் நிக்கரவட்டி பகுதியைச் சேர்ந்த 30 வயது சதுரங்கா ஹெரத் என்ற இளைஞரே உயிரிழந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை வவுனியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.